மனசு என்னவா இருக்கு, டைவர்ஸா உடனே பண்ணிடலாம், அதுக்கு பன்னெண்டு வருஷம் காத்திருக்க வேண்டாம், பிடிக்கலையா ஒதுங்கிடலாம். இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய மெச்சூரிட்டி. இது எனக்கு
ஸோ உங்களுக்கு டே ஒன்லேயே தெரிஞ்சிச்சா சார் இந்த marriage is not gonna work? நீங்கள் இப்போ பன்னெண்டு வருஷம் காத்திருந்தேன்னு சொன்னீங்க.
இப்போ சொல்றேன் நான் நான் சொல்றது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்றீங்களா, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் நிறைய அவஸ்தைப்பட்டேன். சி எதுவுமே விலகிடக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்போ அப்படி கிடையாது. உங்களுக்கு எனக்கும் ஒத்து வரலையா, விலகிடலாமே, நீங்களும் சந்தோஷமா இருங்க, நானும் இப்போ நான் எல்லாருக்கும் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். நான் சொல்றது இப்போ மன ரீதியா நல்ல ஆரோக்கியத்துல இருக்கேன்னு சொல்ல வரேன். முப்பத்தஞ்சு வருஷத்தை விட இப்போ நான் நல்லா இருக்கேன்னு சொல்றேன்.
ஃபிசிக்கலா சார், மென்டலா ஓகே.
பிசிக்கலா மனசு நல்லா இருந்தாவே உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும்.
இப்போ இந்த பயம்
ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் ஆர்கன்ஸோட இதெல்லாம் குறையும், அதோட வேலைப்பாடுகள் குறையும், அதெல்லாம் வேற. மனசு ஒன்று நல்லா இருந்ததுன்னா இது எல்லாமே தானா நல்லா இருந்துரும். இப்போ நான் டைவர்ஸ் டைவர்ஸ்னு சொல்றதுக்கு ரீசன் வந்து என்னன்னா, இதோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பிடிக்கலையா, அதை அழகா நிம்மதியாக பிரிஞ்சு போய் அவங்கவுங்க அவங்க சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த குழந்தைங்க வரத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பத்தி நடக்கணுன்றதை தவிர, இப்போ அது சரி ஓகே குழந்தைலாம் பிறந்து இப்போ நிறைய பேர் டைவர்ஸ் பண்றதை பத்தி வரும்போது மற்றவங்க போய் அதை பத்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக ஆர்டிஸ்ட்னு வச்சுங்களேன், அது மாதம் ஒரு தடவை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒன்று வரும், ஒரு செய்தி வரும், அது நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அல்லது அதை பற்றி நம்ம கருத்து சொல்லிட்டு இருப்போம். எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் பிரிகிறாங்க, நல்லாவே இருக்கலாம். அந்த மாதிரி யாருடைய வாழ்க்கைக்குள்ளும் யாரும் புகுந்து ஒரு விஷயத்த சொல்லவே முடியாது. நான் இப்போ நினை நினைக்கிறது என்னன்னா, அடுத்த நிமிஷம் நம்மளதாயிடணும், என்னதாயிடணும், இல்லாட்டி அந்த பொண்ணுதாயிடணும், யாராக இருந்தாலும் நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, கையெடுத்து கும்பிட்டு காலை தொட்டு கும்பிட்டு அம்மா தாயே நான் வரேன்னு சொல்லிட்டு ஓடி போயிடலாம். இந்த பயங்கர மெச்சூரிட்டி இப்போ வந்திருக்கு.
சார், உங்களோடது வந்து ஒரு லவ் மேரேஜ். சின்ஸ் இந்த இதே இது பண்ணல, ஒரு இப்போ ஒரு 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 பாயிண்ட் வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது சார், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா மோஸ்ட்லி அவங்க பிரிஞ்சிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு லவ் பண்ணும்போது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எப்படி மாறிச்சு? ஏன் இந்த முடிவு எடுத்தீங்க? நீங்க சொன்ன மாதிரி ஏன் பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷத்துல எதை சரி பண்ணலாம் நீங்க ட்ரை பண்ணீங்க சார்?
நமக்கு கமிட்டடாக நம்ம மைண்டில் ஒன்று இருக்கும்ல, நமக்கு இந்த கலாச்சாரம் இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லியிருக்குன்றது யாரும் தனித்தனியாக கூப்பிட்டு நம்ம போதிக்கலைன்னா கூட நம்மளை அறியாமையே நமக்குள்ளே இருக்கும். எங்கள் அம்மா அப்பா, எங்கள் பாட்டி, அவங்க அப்பா அம்மா பாட்டி, அந்த சமூகம் எல்லாமே சேர்ந்து இந்த பிரிவில் இருக்கிற வருத்தங்கள், வேதனைகள், இது எதுக்கு அப்படியே சமாளிச்சுட்டே போயிடலாமே சமாளிச்சுட்டே போயிடலாமே, அப்புறம் எங்கெல்லாம் தப்பு நடந்தது அந்த தப்பெல்லாம் நம்ம சரி பண்ணிடலாமே சீர் பண்ணிடலாமேன்னு சொல்கிறது தான் அந்த மாதிரியான விஷயம். காதலிக்கிறதுன்றது அந்த மொமெண்ட்டுக்கு அது கரெக்டான விஷயம்தான். இப்போ நீங்கள் பிரியறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணவங்களா இருப்பாங்க, அல்லது பொண்டாட்டி தூக்கி தலையில் வச்சுட்டு இருக்கவங்களா, இல்லாட்டி புருஷனை தூக்கி தலையில் வச்சுட்டு இருந்தவங்களா இருப்பாங்க. ரெண்டு டிஃப்ரெண்ட்டு, ரெண்டு பேரும் ரெண்டு உலகங்க, ஒரு ஒருத்தரும் வேற வேற. ரெண்டு பேரும் நம்ம ஒரு கட்டிலுக்குள்ளே போகிறோம், அதன் மூலமாக சில உறவுகளை கிரியேட் பண்ணுறோம். இதெல்லாம் பாடி சம்மந்தப்பட்டது. மனசுங்கிறது நம்ம மேலே நமக்கே ஒரு நாளைக்கு கோபம் வரும், நம்ம மேலே நமக்கே ஒரு நாளைக்கு வெறுப்பு வரும். நேற்று தண்ணி அடித்ததை பற்றி இன்னைக்கு காலையில் சி செருப்பால் அடிக்கணும், நேற்று கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு காலையில் நமக்கு தோணும். அப்போ நேற்று பண்ணது கரெக்டு தானே, இன்னைக்கு காலையில் பண்ணுறது இது கரெக்டு தான். அப்படிதான் இந்த காதலுங்கிறது இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா நம்ம வந்து நினச்சிக்கிறது.
நான் ரொம்ப போல்டாக சொல்லணும்னா கடவுள், காதல், சமூகம் இது மூணுமே இல்லை. இல்லாத ஒன்றை நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம். நமக்கு வசதிக்கு அதை வளைச்சிக்கிறோம். அது சந்தோஷமாக இருக்க வரைக்கும் சந்தோஷம். சந்தோஷமாக இல்லைன்னு வச்சுங்களேன், மூச்சு முட்ட ஆரம்பிச்சிடும். இதுலேருந்து எப்படிடா வெளியில் போகிறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய பெயின் யாருக்கும் யாரும் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த வாழ்க்கை ஒரே ஒரு தடவை தான். இப்போ நான் சமீபத்தில் என்னுடைய ஃப்ரெண்டு அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க மனைவிக்கிட்ட நான் சொல்கிறேன், விட்டுட்டு ஓடி போயிடுங்க நீங்கன்றேன். ஜாலியாக போங்க. அங்கே ஒரு வே ஒன்று இருக்கும், அது ஒரு பசுமையாக இருக்கும், தென்றல் அடிக்கும், நிறைய வழியில் பூக்கள் இருக்கும். அப்படின்னு நடந்து போங்க. ஒரு புதுவிதமான வா வாழ்க்கையும் அனுபவம் பார்க்கலாமே நீங்கன்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன்.